கடவுள் சொல்றாரு, யார் மேல அவங்க அருள் பண்றாரோ முதல்ல அவங்க கிட்ட இருந்து பணத்தையும் சக்தியையும் எடுத்து விடுறாராம். அவன் ஏழையான பிறகு அவனோட உறவினர்கள் அவனை விட்டு விலகிடுவாங்க. சில சமயம் அந்த உறவுகள் அவனை முழுக்க மறந்துடுவாங்க கூட. ஒரு நாள் சிவபெருமான் பார்வதி அம்மாவிடம் சொன்னாராம், வா, நான் உனக்கு என் பக்தனோட தரிசனம் காட்டுறேன். பார்வதி அம்மா மகிழ்ச்சியா, சரி பிரபுவே போலாம் என்றாங்க. அப்போ சிவன் சொன்னாரு, முதல்ல ஒரு பக்தி இல்லாத மனிதனோட தரிசனம் பண்ணிட்டு வா, அப்புறம்தான் உண்மையான பக்தியை கண்டா ஆனந்தம் புரியும். அப்படி போகும்போது ஒருத்தர் சாப்பாடு முடிச்சு ரிலாக்ஸ் ஆன மாதிரி வெற்றில பாக்கு போட்டு சும்மா உட்கார்ந்திருந்தாரு. 50 மாடுகளும் 50 எருமைகளும் பால் கறக்கிறதுல பிஸியா இருந்தது. காலை நேரம் சிவபெருமான் சன்னியாசி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அவன் வீட்டுக்கு போய், பக்தா, சிலைக்கு அபிஷேகம் பண்ணணும், கொஞ்சம் பால் தாங்களேன்னு கேட்டாரு. அவன் முகம் சுளிச்சு கடினமா நடந்துக்கிட்டான். கடைசியில 100 கிராம் பால் கொடுத்தான். மேல அது கூட மோசமா பேசினான். அதுக்கு பிறகு சிவபெருமான் பார்வதி அம்மாவிடம் சொன்னாரு, இவனுக்கு இப்போ இருக்கிற செல்வத்தையும் வளத்தையும் ரெட்டிப்பா கொடு. பார்வதி அம்மா அதிர்ச்சியா கேட்டாங்க, 100 கிராம் பால் கொடுத்தவனுக்கு ஏன் இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்? சிவபெருமான் சிரிச்சுட்டு சொன்னாரு, நீங்க பாக்குறதெல்லாம் வெளிப்புறந்தாம்மா, ஆனா அவனோட உள்ளம் வேற மாதிரி இருக்கு. அவனுக்கு பணம் இன்னும் கூடினா அவன் அகந்தையோட பெருசா பாவம் செய்ய போகிறான். அதனால இப்போ அவங்கிட்ட இருந்து செல்வத்தையும் மனம் போன ஆசைகளையும் எடுத்துடுறேன். அதுக்கப்புறம் அவங்க ஒரு சின்ன குடிசையில இருந்த ஒரு பக்தனோட வீட்டுக்கு போனாங்க. அவனோட தாயும் ஒரு பசுவும் தான் வாழ்க்கை. அவன் சிவனையும் பார்வதி அம்மாவையும் பார்த்ததும் தரையில விழுந்து வணங்கினான். கொஞ்சம் பாலை எடுத்து பகவானுக்கு அர்ப்பணிச்சான். சிறிது நேரம் பகவானோட பேச்சு நடந்தது. மனசு நிறைஞ்சது. புறப்படும் போது சிவபெருமான் சொன்னாரு, அம்மா, இவனோட பசுவையும் தாயையும் நம்ம கிட்ட இருந்து அழைச்சிக்கலாம். பார்வதி அம்மா அதிர்ச்சியா, அவன் நல்ல மனசு கொண்டவன், இப்படி ஏன் பண்றீங்கன்னு கேட்டாங்க. சிவபெருமான் சிரிச்சுட்டு சொன்னாரு, நீ இப்ப புரிஞ்சுக்க முடியாது, அவனோட மனசு தாய்க்கும் பசுவுக்கும் மிகுந்த பாசத்தால இணைந்திருக்கு. அவ இல்லாம போனாதான் அவன் முழுக்க என்கிட்ட மனசு வைக்க முடியும். அதான் கடவுள் சொல்றாரு, நான் யார் மேல அருள் பண்றேனோ அவனை மாயையிலிருந்து எடுத்து ஏன் இயல்புல நிலைநாட்டுறேன். இது ஒவ்வொருத்தருக்கும் வேற மாதிரி நடக்கும். ஒருவருக்கு சின்ன சோதனை, இன்னொருவருக்கு பெரிய சோதனை. ஆனா கடைசியில எல்லாரும் கடவுளோட பாதையில தான் சேருவாங்க. கடவுள் சொல்றாரு, நம்ம மாதிரி பக்தர்களுக்கு சிறிய சோதனைகள் தான் வரும், பெரிய துன்பமோ கஷ்டமோ வராது. அதனால பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு காய்ச்சலுக்கும் தனி மருந்து இருக்கிற மாதிரி ஒவ்வொரு பக்தருக்கும் தனி சோதனை இருக்கும். யாருக்கு எப்படியெல்லாம் பரிசோதனை வருது என்று கடவுள் தான் தீர்மானிக்கிறாரு. நம்ம நிலையை பார்த்து அவங்க முடிவெடுக்கிறாங்க. இது புரிஞ்சா கடவுள் நம்ம வாழ்க்கையிலிருந்து இருள் எல்லாத்தையும் அகற்றுறாரு. கனவுல மாதிரி நாம வாழ்ற உலகம் எல்லாம் மாயை தான். அதனால மாயையிலும் பாசத்திலும் விழுந்து பயப்படாம இருங்க. நம்ம ஆன்மீக நிலை இன்னும் அந்த அளவுக்கு போகவில்லை. அதனால பெரிய சோதனை நமக்கு வராது. அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. நினைச்சு பாருங்க, சக்கரவர்த்தி கடவுளோட உண்மையான பக்தர் இல்லையா? துருவன் சிறு வயசுல இருந்தே கடவுளுக்காக தவம் பண்ணினான். இன்று அவன் பெற்ற நிலை 3 உலகத்திலும் யாருக்கும் கிடைக்கல. அதனால நம்மோட ஸ்ரீகிருஷ்ணரை பற்றி தவறா நினைக்காதீங்க. இது ஒரு ரகசியமான உண்மை. கடவுள் நம்மள் உள்ள பாசத்தையும் அஞ்ஞானத்தையும் அழிச்சிடுறாரு. நம்மள் உள்ள அஞ்ஞானத்தை நீக்கிறதால தான் நம்ம வாழ்க்கை ஒளியோடு நிரம்புது. உண்மையா சொல்லணும் என்றால் ஒரே ஒரு உண்மையான பக்தனும் பிச்சைக்காரனாக இருந்தது கிடையாது. பாருங்க, நம்ம சுற்றத்துல உள்ள பக்தர்கள் அவங்களோட வீட்டிலேயே எத்தனை பேருக்கு சாப்பாடு கிடைக்குது, எத்தனை பேருக்கு கடவுள் அருளால நிம்மதி இருக்கு. முன்னாடி நாம கேட்டு சாப்பிட்டோம், ஆனா இப்போ நம்பிக்கையோடு இருக்கிறோம். 300 பேர் வர சாப்பிட்ற அளவுக்கு கடவுள் நம்ம ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அதனால நாம சொல்றது அஞ்சாதீங்க. கடவுள் சொல்ற யஸ்யாம் அனுக்கிரஹ்னாமி ஹரிஷே தனம்னு வந்தது பணத்தை பறிப்பதுக்காக இல்லை, நம்முள்ள இருளையும் மாயையும் அகற்றுறதுக்காகத்தான். துன்பத்தையும் அகற்றி நிம்மதியும் மகிழ்ச்சியும் கொடுக்கறதுக்காகத்தான். அதனால கடவுள் சொல்றாரு, நீங்க பொய்யான பாசத்துல விழுந்து வாழ வேண்டாம். உன்னை யாரும் உண்மையா நேசிக்கல, எல்லாரும் தங்கள் சொந்த சுகத்துக்காகத்தான் இருக்காங்க. இதுதான் உண்மையான நிலை. நீங்க உண்மையா இதை புரிஞ்சுக்கிட்டா பொய்யான உலகத்திலிருந்து நீங்க வெளிவந்துடுவீங்க. அந்த வேளையில தான் கடவுள் நம்ம ஒரு பெரிய வழியில நடத்துறாரு. ஒரு உண்மையான சாந்தனோட சந்திப்பு நடக்குது. அவன் நம்மை கடவுளின் அருளால முழுக்க நினைக்கிற மாதிரி ஆசீர்வதிக்கிறாரு. அந்த அருள் வரிசையில நம்ம மனசு கடவுளோட கலந்துரையும். அந்த நிலையில நம்ம பாவங்கள் எல்லாம் கரைஞ்சிடும், மகா ஆனந்தம் கிடைக்கும். இதுதான் கடவுளோட ரகசியம். பக்தர்களோட வாழ்க்கையில எங்கெல்லாம் துன்பம் இருக்குதோ அவங்க அதுல ஒரு சின்ன அடைக்கல் வச்சு நம்மை நேர வழி நடத்துறாங்க. இல்லைன்னா நம்ம மனசு மாயையிலேயே சிக்கிடும். ஆனா அவங்க அவ்வளவு அன்பா ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றாங்க, இங்கில்ல, என் பக்கம் வா. அதுதான் திரிபுரதாஸ் கதையிலையும் சொல்லப்பட்டிருக்கு. அவர் ஒரு பித்தளை கலசம் மாதிரி ஒன்றை கண்டு அதை சந்தையில் விற்றாரு. அதுக்கு 100 காசு கிடைச்சது. அதனால் ஒரு சாதாரண துணியை வாங்கி அந்த சிவப்பு கலரில் கடவுளுக்கு அர்ப்பணிச்சாரு. அந்த சிவப்பு நிறம் பாசத்தின் அடையாளம். கண்ணீரோட அவர் அந்த துணியை தைத்தாரு, அர்ப்பணிச்சாரு. ஏனென்றால் அவர் சொல்றாரு, இது எனக்குள்ள அன்போடு செய்யப்பட்டது, வேற ஒன்றும் இல்லை. அதுதான் உண்மையான பக்தி. இதுதான் நம்ம வாழ்வுக்கு கடவுள் சொல்ற அற்புத உண்மை. எல்லா துன்பங்களும் சோதனைகளும் நம்மை கடவுளின் பாதையில நடத்துகிற கருவிகள் தான். நம்பிக்கை வச்சு நடக்கிற ஒவ்வொரு அடியும் நம்மை ஆனந்தத்துக்கு அழைத்து செல்லும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல ஆன்மீக சிந்தனைகளுக்காக Aanmeega tamil சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த பக்தி கதையில சந்திப்போம். நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>